நானும் வந்தேன் நானும் வந்தேன் திருநீர்மலைக்கு ரெங்கா, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன் என் ஊரு துர்க்கா நகரு. நானும் வந்தேன் நானும் வந்தேன் திருநீர்மலைக்கு ரெங்கா, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன் என் ஊரு துர்க்கா நகரு. படிப்படியாய் ஏறி வந்தேன் ரெங்கநாதா எங்கள் ரெங்கநாதா நாதா, உந்தன் திருமுகம் தரிசனங்கண்டு பேரு பெறவே ரெங்கா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் திருநீர்மலைக்கு ரெங்கா, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன் என் ஊரு துர்க்கா நகரு. ஏரிகள் சூழ இருந்தருளும் ரெங்கநாதா எங்கள் ரெங்கநாதா ரெங்கா, இப்போ உன் ஏரிகள் இருக்கும் நிலையை பாரு ரெங்கநாதா ரெங்கா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் திருநீர்மலைக்கு, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன் என் ஊரு துர்க்கா நகரு. நியாயம் மறந்த மாந்தர் கூட்டம் ரெங்கநாதா எங்கள் ரெங்கநாதா நாதா, மீண்டும் நீதி கதைகள் சொல்ல வா வா ரெங்கா ரெங்கா. நானும் வந்தேன் நானும் வந்தேன் திருநீர்மலைக்கு, நடந்து வந்தேன் நடந்து வந்தேன் என் ஊரு துர்க்கா நகரு, என் ஊரு துர்க்கா நகரு ரெங்கா.